மிக திறம்பட நடத்தி கிராமப்புறத்தினுடைய ஏழை எளிய நடுத்தர மக்களினுடைய பிள்ளைகளை சிறந்த கல்வி பெற வேண்டும் என்கிற சமூக அக்கறையோடு எல்லா வகையிலும் உதவிகளும் ஒத்துழைப்பும் கொடுத்து கவனித்து வருகிற ஒரு இயக்கமாக 25 ஆண்டு காலம் மிக சிறப்புற நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்து 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வுகளில் சிறப்பான மதிப்பெண்களை பெற்றிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு, நம்முடைய சொந்தங்களுக்கு பாராட்டுதலோடு ஊக்குவித்தலை தெரிவித்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், நம்முடைய உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு சிறந்த ஆவணமாக பட்டியல் வெளியேற்றம் என்ற கோரிக்கையை முன்வைக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆவண தொகுப்பாக வரலாற்று ஆய்வுகளை தேடி பிடித்து எடுத்து அதை கோர்த்திருக்கக்கூடிய விதமும் இங்கே வருகை புரிந்த தமிழக அரசினுடைய டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKSV அவர்களிடம் அந்த கோரிக்கை மனுவை நாம் எல்லாம் ஒப்படைத்திருக்கிறோம். 90 ஆண்டு காலம் தேவேந்திர மக்கள், தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இழுவை சுமந்து கொண்டிருக்கக்கூடியதில் சட்ட ரீதியாக உத்தரவுகள் மூலமாக மட்டும்தான் நாம் தீர்வை பெற முடியும் என்கிற ஒரு விஷயத்தின் மீது கடந்த ஒரு வருடமாக இலக்கிய மன்றத்தினுடைய நிறுவனர் உள்ளிட்டு அவருக்கு எல்லா வகையிலும் ஒருங்கிணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், பல்வேறு துறைகளை சார்ந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், துறை சார்ந்த அதிகாரிகள், பணியில் இருக்கக்கூடியவர்கள், ஓய்வு பெற்றவர்கள் என ஒரு பெரும் குழுவாக அமைந்து இந்த அறிக்கையை தயாரித்திருக்கிறார்கள் என்பதுதான் இதனுடைய பின்பக்கம். பட்டியல் வெளியேற்றம் பற்றி நாம் கூறுகிற பொழுது ஏன் இந்த பட்டியல் வெளியேற்றம் நாம் கேட்கிறோம்? அரசாங்க வேலை கிடைக்குமா? பட்டியல் இருக்கிறதுனால தானே அரசாங்க வேலை கிடைக்கும்.
பட்டியல் விட்டு வெளியேறிவிட்டால் அரசு வேலை கிடைக்காதல்லவா? இந்த கோரிக்கை சரியாக இருக்குமா? நாம் ஏற்கனவே இப்படித்தானே நாம் அந்த பலன் அடைந்தோம், எதிர்கால சந்ததிகளுக்கு இந்த வாய்ப்பை நாம் இழக்க செய்கிறோமா என்ற கேள்விகள் பலருக்கும் எழக்கூடும். இடஒதுக்கீடு என்பது எல்லா சமூகங்களும் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு. ஏதோ தாழ்த்தப்பட்ட சமூகம் என்று அரசு சொல்லுகிற பட்டியலில் சொல்லக்கூடிய மக்கள் மட்டும் பெறுகிறதல்ல. உயர்ந்த சமூகம் என்று சொல்லக்கூடிய எல்லோருமே பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சட்டப்பூர்வ சலுகை அது எல்லோருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நமக்கு மட்டும் இழிவுபடுத்தி வழங்கப்படுகிறது. காணொலியில் நீங்கள் பார்த்தீர்கள், எத்தகைய வரலாற்று சம்பவங்களுக்கு பெருமை கொள்ளக்கூடிய ஒரு சமூகம் இது தேவேந்திரகுல வேளாளர். இந்த சமூகத்தினுடைய உயரிய மேன்மையை எங்கே சீர்குலைத்திருக்கிறார்கள் காண வேண்டும். அதுதான் பட்டியல் வெளியேற்றத்தினுடைய கோரிக்கைகளினுடைய அடிநாதமாக இருக்கும். அரசு ஒரு அவசர கதியில் எந்த விதமான ஆவணங்களினுடைய ஆதார சான்றுகள் இல்லாமல், ஆராய்ந்து பார்க்காமல், மனசாட்சியின்றி தேவேந்திரகுல மக்களினுடைய தொன்மை பாரம்பரியத்தை கற்றுணராமல், சாட்சிகள் இல்லாமல், மானுடவியல் அறிக்கைகளின்பால் ஆதாரப்பூர்வம் இல்லாமல் தான் இந்த சமூகத்தை பட்டியல் சாதியாக கொண்டு சேர்த்திருக்கிறார்கள் என்ற செய்தியைத்தான் காணொலியில் நாம் பார்த்தோம். 1936களில் அரசு பொறுப்பில் இருந்தவர்கள் ஆங்கில அரசுக்கு அனுப்பிய அறிக்கையில் பட்டியல் ஜாதி எஸ்சி என்கிற பதிவிட்டு அனுப்பி வைத்த தவறு செய்திருக்கிறார்கள் என்பதுதான் அது உண்மை. அதைத்தான் நம்முடைய இலக்கிய மன்றத்தினுடைய நிறுவனர் அவர்கள் பல்வேறு ஆதார தரவுகளை எல்லாம் ஒரு வருடத்திற்கு மேலாக தேடி கண்டுபிடித்து எடுத்து செய்திருக்கக்கூடிய தவறுகள் எங்கே நடந்திருக்கிறது என்பதை ஆதாரப்பூர்வமாக பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைகளை நாம் வைக்கிற பொழுது மக்கள் மத்தியிலும் சரி நீதிமன்றத்திலும் வைக்கக்கூடிய வாதங்களுக்கான ஆதாரப்பூர்வமான தரவுகள் முழுவதும் சேர்க்கப்பட்டிருக்கிறது, கோர்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு வருட காலம் இதற்காக இந்த குழுவினர் செயல்பட்டிருக்கிறார்கள். இலக்கிய மன்றத்தினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய பெரியவர் காசிமைந்தர் அவர்கள்தான் இந்த போராட்ட களத்திற்கான முன்னத்தி ஏறாக, பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கான முன்னத்தி ஏறாக சட்டப்பூர்வ வழித்தடத்தில் அழைத்துச் செல்லுகிற அறிக்கையை நாம் சமர்ப்பித்திருக்கிறோம். நிச்சயமாக வெல்லும், நிச்சயமாக வெல்லும்.
அரசு அந்த பட்டியலுக்குள் கொண்டு சேர்த்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் ஒரு சட்டத்தின் மூலமாக எஸ்சி என்ற ஷெட்யூல் காஸ்ட் என்று சொல்லுகிற ஒரு புதிய ஜாதியை உருவாக்கி, செயற்கையாக உருவாக்கி பட்டியலில் இணைத்திருக்கக்கூடிய விஷயத்திலிருந்து நாம் முழுமையாக விடுவித்துக் கொள்ள வேண்டும். நமக்குரிய சமூக அந்தஸ்தை, பாரம்பரிய தொன்மையை பாதுகாக்கக்கூடிய முறையில் பல்வேறு தரவுகளை இங்கே நாம் முன்மொழிந்திருக்கிறோம். மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய பார்வைக்கு கொண்டு செல்வதற்குரிய வழிவகைகளை ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த விஷயத்தை நாம் முன்னெடுத்து செல்லுகிற பொழுது ஒன்றுபட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒத்த கருத்துள்ள அமைப்பை முழுவதும் ஒருங்கிணைத்து இதற்கான முழு ஒரு வடிவத்தை உருவாக்க வேண்டிய கடமையும் நமக்குள் இருக்கிறது. அந்த அளவில் நிச்சயமாக நம்முடைய டெல்லியினுடைய பிரதிநிதி அவர்கள் மாநில அரசாங்கத்தினுடைய பார்வைக்கு முதல்வருக்கு கொண்டு செல்வார்கள் என்று நாம் நம்புகிறோம். நிச்சயமாக தேர்தல் காலம் வரவிருக்கிறது. 26ஆம் ஆண்டினுடைய தேர்தல் களத்தில் நம்முடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்பது எல்லா அரசியல் கட்சிகளினுடைய தேர்தல் அறிக்கையிலும் வாக்குறுதிகளும் இடம்பெறக்கூடும். அந்த வகையில் நாம் சமர்ப்பித்திருக்கக்கூடிய இந்த அறிக்கை நிச்சயமாக வெல்லும் என்கிற முறையிலே நாம் இதை அங்கீகரிப்போம் என்ற முறையில் வந்திருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள், தேர்வில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய பிள்ளைகள் எதிர்காலம் பல்வேறு சவால்களை சந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த தேர்ச்சி என்பது நமக்கு ஒரு ஊக்குவிப்பும் கைதட்டல்கள் மட்டும்தான். உங்களது சுய முயற்சி, கடுமையான பயிற்சி, தொடர்ந்த உழைப்பு என்பதுதான் வாழ்வில் வெற்றியை தரும். கல்வியை மிக நேர்த்தியாக கைக்கொள்கிற பொழுது அதிகாரம் உங்கள் கைக்குள் வரும். அதிகார அமைப்பில் நாம் இருக்கிற பொழுது, அதிகார அமைப்பை கையில் எடுத்துக்கொள்கிற பொழுது அது எல்லா விதமான விஷயங்களுக்கும் கோரிக்கை மனு கொடுக்காமல் சாதித்து காட்ட முடியும். அத்தகைய ஒரு நம்பிக்கையாகத்தான் நீங்கள் இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். எதிர்காலத்தில் மிகச்சிறந்த மத்திய மாநில அரசினுடைய துறைகளில் மிக பெரும் பொறுப்புகளில் நீங்கள் அமர்வீர்கள் என்ற நம்பிக்கை இலக்கிய மன்றத்திற்கு உண்டு. நீங்கள் கையெழுத்திடுகிற உங்களுடைய பேனாவினுடைய ஒவ்வொரு மையும் பல நூற்றுக்கணக்கான மக்களுக்கு நல்ல வகை உதவிகளை செய்யக்கூடியதாக அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதே சமயத்தில் புதிய சவால்களை எதிர்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம்.
இப்பொழுது ஐடி தொழில்நுட்பம் கடந்த 25 ஆண்டு காலத்தில் இந்தியா நாம் பெற்றிருக்கக்கூடிய வளர்ச்சி என்பது ஒரு பெரியதொரு வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம். ஐடி துறையினுடைய வளர்ச்சி என்பது உலகம் முழுவதும் இந்திய உழைப்பாளிகளுக்கு பெரும் வரவேற்பை கொடுத்திருக்கிறது. பெரிய அளவுக்கு பொருளீட்டியிருக்கிறார்கள். எல்லா வகையிலும் எல்லா துறைகளிலும் ஐடி தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது வேகமாக வளர்ந்து 25 ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு இடத்தை பெற்றிருக்கிறது. நாம் வளர்ச்சி பெற்றிருக்கிறோம், வளமை பெற்றிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது அதையும் தாண்டி வந்து கொண்டிருக்கக்கூடிய ஏஐ தொழில்நுட்பம், இந்த தொழில்நுட்பத்தில் நாம் எந்த அளவுக்கு நாம் வேகமாக நம்மை முன்னெடுத்துக் கொள்கிறோமோ, பயிற்சி எடுத்துக் கொள்கிறோமோ, அதுதான் இனி உலகை ஆளும் என்கிற முறையில் ஒரு புதிய தொழில்நுட்ப வடிவம் என்பது வளர்ந்திருக்கக்கூடிய நிலைமையில் ஏஐ தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய ஒரு சிறந்த பயிற்சியை பெறக்கூடியவர்களாக வாழும் பொழுதுதான், வளரும் பொழுதுதான் எதிர்கால சவால்களை நாம் மீட்க முடியும். ஒரே ஒரு விஷயம்தான், இந்த சமூகத்திற்கு எதிர்காலத்திற்கு நாம் எதை விட்டு செல்ல போகிறோம்? ஒன்று, 75ஆம் ஆண்டுகளில், இப்போ 25, 75ஆம் ஆண்டுகளில் நாம் பார்க்க விரும்புகிறோம். எவ்வளவு ஒரு கிரீன் டெக் கொண்டு வர வேண்டும் அல்லவா? உலகம் முழுவதும் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெருநோய் சுகர், நீரிழிவு நோய் என்று சொல்லுகிறார்கள். வளர்ந்து கொண்டிருக்கிறது, மிகப்பெரிய சவாலாக இருந்து கொண்டிருக்கிறது, மனித குலத்திற்கு மிகப்பெரிய சவால். அதற்கான ஒரு வைத்தியத்தை இன்னும் நாம் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதே போலதான் கேன்சர், இதே போலதான் இருக்கக்கூடிய மருத்துவம், அறுவை சிகிச்சை இல்லாத ஒரு மருத்துவத்தை நோக்கி நாம் கண்டு சொல்லுகிற கண்டுபிடிக்கக்கூடிய ஆய்வுகள் உங்களுடைய தலைமுறையில் உங்கள் கைகளில் எதிர்காலம் ஒப்படைத்திருக்கிறது. புதிய சவால்களாக படித்திருக்கக்கூடிய நீங்கள் எதிர்காலத்தில் மிக உயரிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டு மனித குலத்தை, மக்களை பாதுகாக்கக்கூடிய இந்த விஷயங்களுக்கு நீங்கள் நல்ல ஒரு தீர்வை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இலக்கிய மன்றம் உங்களை வாழ்த்துகிறது, பாராட்டுகிறது. நன்றி, வணக்கம்.